Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் கூட நம்ம வந்து வச்சு சாப்பிடலாம். அந்த மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் தான். இது என்னென்னு பார்த்திங்கன்னா மைதா பிஸ்கட்டு தான். இது வந்து கொஞ்சம் காரமான பிஸ்கட்டு. மைதா அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு பொடி, கொஞ்சமாக உப்பு, பால் இவ்வளோ ஊற்றி பிசைஞ்சு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு ஒரு பவுல் எடுத்துடுங்க. பவுல் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிடுங்க. இது கூடவே அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுவிடுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, அந்த மிளகு வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து இடிச்சிட்டு போட்டுவிடுங்க. அப்போ தான் அது நம்ம சாப்பிடும்போது வந்து நல்லா வந்து அங்கங்கே கடிபடும். அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. நான் அன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். அப்படி இல்லைனா இதுக்கு பதிலாக வந்து நெய் போட்டிருக்கலாம். நெய் அப்படி இல்லைனா பட்டர் கூட போட்டால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நல்லா போட்டு பிசைஞ்சதுக்கப்புறம் அந்த எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும். இதுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கா கப் எடுத்திருக்கேன். அந்த மாவு வந்து நம்ம வந்து பூரி மாவுக்கெலாம் பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். எந்த அளவுக்கு அது வேணுமோ பால் அந்த அளவுக்கு ஊற்றி பிசைஞ்சு எடுத்துருங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை வந்து ஊற வைக்கணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ இந்த மாவு வந்து நம்ம வந்து ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிடலாம். பிரித்து எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சமாக கீழே மைதா மாவு போட்டுட்டு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துருங்க. நல்லா வந்து மெல்லிசாக வர மாதிரி நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் அந்த நம்ம வந்து பொரித்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துருங்க. நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஸ்கொயராக தான், குட்டி குட்டி ஸ்கொயராக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் வந்து டைமண்ட் ஷேப்பில் வேணுன்னா அந்த மாதிரி கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இடையில வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துடுங்க. சைஸ் பார்த்திங்கன்னா இந்த சைஸில் இருந்துச்சு. இப்போ நான் எல்லாமே கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து காமிக்கிறேன். இப்போ நம்ம இது வந்து எடுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்தியை வச்சு லைட்டாக வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து தோசை மாற்றி போடுற சட்டாப்பு இருக்கும்ல, அதை வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்து வந்துடும். இந்த மாதிரி எடுத்துடுங்க. இப்போ வந்து அடுப்பில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து சூடாக்க வச்சுருக்கேன். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருந்தது எல்லாமே இதில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். தீ வந்து அதிகமாக வச்சா வெளியில் வந்து நல்லா ஸ்பீடாகவே கருக ஆரம்பிச்சிடும். அதனால தான் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்பப்போ அந்த கரண்டியை வச்சு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அது வந்து அந்த கொஞ்சம் அந்த எண்ணெயோட பபிள்ஸ் எல்லாமே அடங்கி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் வரும். அப்போ வர்ற டைமில் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு இப்போ நம்ம இதுலேருந்து எல்லாமே எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். அந்த பெப்பர் போட்டிருக்கனால அந்த அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக அதிலே வரும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.